மனசுக்கு பிடிச்சவங்களுடைய ஞாபகத்துல நம்ம உழண்டு திரியும் போது என்னெல்லாம் பேசுவோம், என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படியெல்லாம் புலம்புவோம், அது நம்ம மனசுக்கு மட்டுமே தெரிஞ்ச நமக்கே நமக்குன்னு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. இந்த நுண்ணுணர்வை கடத்தக்கூடிய வகையில சங்க பாடல்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில குறுந்தொகையில கச்சிப்பேட்டு நன்னாகையார் எழுதின 30வது பாடல் பாலை திணைக்குரிய பாடல். இவங்களுடைய உண்மையான பெயர் நாகையார். முன்னாடி இருக்கக்கூடிய நல் அப்படிங்கிறது சிறப்பை குறிக்கிற ஒரு சொல்லா பயன்படுத்தப்பட்டிருக்கு. நகரின் புறத்துல இயங்கக்கூடிய ஒரு வணிக நிலையத்தை பேட்டு அப்படிங்கிற சொல்லின் மூலமா குறிக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கச்சிப்பேட்டு அப்படிங்கிற ஊர்ல இவங்க பிறந்தாங்க. அதனாலதான் கச்சிப்பேட்டு நன்னாகையார். குறுந்தொகையில மட்டும் இவங்க 8 பாடல்கள் எழுதியிருக்காங்க. இவங்க எழுதின எல்லா பாடல்களுமே தலைவன் பொருள் கொண்டு வர்றதுக்காக தலைவியை பிரிந்து போறான். அந்த தலைவி ஆற்றாமையில வந்து புலம்புறா, அதுக்கு தோழி ஆறுதல் சொல்றா. இந்த மாதிரியான பொருளை கொண்ட பாடல்களை அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டும் அப்படி ஒரு பாட்டு தான். கேட்டிசின் வாழி தோழி அல்கல் பொய் வலாளன் மெய் உற மரீஇய வாய்தகை பொய்கனா மருட்ட ஏற்று எழுந்து அமளி தைவந்தனனே குவளை வண்டுபடு மலரின் சாஅய் தமியென் மன்ற அளியென் யானே. அதாவது கேளேன், நான் புலம்புறத கேளேன்னு தான் பாட்டே ஆரம்பிக்குது. தோழியை பார்த்து அந்த தலைவி சொல்றா, நேத்து ராத்திரி நான் தூங்கிட்டு இருக்கும்போது பொய் சொல்றதுல கெட்டிக்காரனான என்னுடைய தலைவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து என்னை அப்படியே கட்டி தழுவுற மாதிரி ஒரு கனவு கண்டேன். பொய் கனவுன்னு தெரிஞ்சு எழுந்தேன் பாரு. ஐயோ, படுக்கையை தடவி தடவி பார்த்தேன். குவளை மலர்ல வண்டுகள் மொய்த்து மொய்த்து அந்த மலரை வந்து பாழாக்கிடுமா. அந்த மாதிரி பாழாயி நலிவுற்று நான் போயிருக்கனேன்னு சொல்லி அப்பதான் நான் உணர்ந்தேன். அதாவது தனிமையா தான் படுக்கையில படுத்திருக்கிறத அந்த காம நோய் தலைவனின் ஞாபகமா தன்னை வாட்டுறத தோழிக்கு இப்படி சொல்றா தலைவி. இது கேட்கும்போது girl besties are the best அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு அந்யோன்யம் தோழிக்கிட்ட இருந்தா இத்தனை நெருக்கமான விஷயங்களை, இந்த நுண்ணுணர்வுகளை பகிர்ந்துக்க அந்த தலைவிக்கு தோணியிருக்கு. அதுவும் தலைவன் தன்னை எப்படியெல்லாம் தழுவி கொஞ்சினா அவன் இப்ப இல்லையே, ஐயோ அவனை நான் மிஸ் பண்றேனேன்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வு. இன்னும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சங்க பாடல்கள் நிறைய நம்ம சேனல்ல உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. அது எல்லாத்தையும் கேட்டு என்ஜாய் பண்ண நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.